ம்
மரக்கறி ஜாக்கி தாண்டி அப்படிதான் தின்னாதுகள், மீனும் தின்னாதுகள், இறைச்சி எல்லாம் வீட்டுக்கு போகும்.
ஆ என்ன சாப்பாடு வச்சாலும் சாப்பிடுவீனா. ஆனால்
இஎம்ஐ கிடைச்சிட்டு காலமை எத்தனை மணிக்கு போனா இங்கேருந்து அஞ்சரை ஆறு மணி ஆறரை மணி இருக்கும். போக சரியா வந்து அங்க வந்து டாக்டர் ஒரு ஏழரை எட்டு மணி ஆகும்ல டாக்டர் வந்து பார்க்க.
ஓ டாக்டர்
அப்போ பார்த்துட்டு சொன்னார், அம்மா உடனே லெபர் ரூம் கொடுக்கணும்.
உடனே ஏஞ்சி இருக்க ஏஞ்சி பிறந்திருக்க சரியா கஷ்டப்பட்ட வேணாம்.
இரவு இரவு அழுத நான், எத்தனை இரவு அழுத நான், என்ன அப்படி தூக்கி வச்சிருக்கலாமே என்று என்ன அழு.
அதுதானே ஒரே அழுது கொண்டிருப்பாள்.
அவ ஒரு ஆள் பதினொன்றுக்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வலிக்கிறேன் நான் முறுக்கு தொடங்கி.
ஆ உண்மையில அந்த குழந்தை கையில எங்கட கையில அது கிடைக்க உண்மையில அந்த புள்ள கையில கிடைச்சதும் அப்படி அந்த சந்தோஷம் இருக்கும்.
ஆனா அதுதான் அந்த வலியே மாறி போயிட்டு அப்படியே போயிட்டு உடனே மிஸ் வந்து தூக்கி உடனே அம்மாவுக்கு என்ன குழந்தை ஒன்று தெரியுமோன்னு கேட்டேன்.
மறந்து போயிருந்தேன் நான்.
நஜாவும் இல்லாத நம்பர் நாலாம் நம்பர்ல போயிட்டு
அதுதானே நான் இங்க ஒருத்தருமே இல்லை.
நாலாம் நம்பர்ல ஓ அக்கா இருக்கிறா, மூத்த அக்கா இருக்கிறா, மற்றது சாந்தினி அக்கா இருக்கிறா.
பொம்பளை பிள்ளைலாம் சொன்னேன் நானா நம்பர்ல. ஆ சாந்தி
அப்ப நான் நினைச்சேன்னா சாருவக்கா தானே கூட்டிட்டு போனான், சாருவக்கா நம்பர்ல கிடைச்சி.
அதான் சேரு வாக்கண்ட நம்பர்லேயே வந்துட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மோனிகா.
நான் சர்மி.
இன்னைக்கு எங்கன்னா பார்க்க போனோம்டா
என்ன பார்க்க போறீங்கள்?
எனக்கு தெரியாது. எனக்கு
இன்றைக்கு எங்கே போக போகிறோம்? அனுவத்தை விட்ட அனுவை பார்க்க போக போகிறோம்.
ஓ
அவள் குட்டி தம்பியையும் பார்க்க போகிறோன்னு சொல்லி கேட்டு கொண்டு வந்தோம். கம்சி டியூஷனுக்கு போட்டால் நானும் மோனிகாவும் தான் போக போகிறோம். என்ன அப்பா போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஓ ம்
அப்போ நானும் மோனிகாவும் போய் பார்க்க போகிறோம். எப்படி இருக்கு தம்பி? பார்த்தனீங்களா ஃபோட்டோ? நீங்கள் அனுவத்தை இந்த பிள்ளைகிட்ட ஃபோட்டோ இல்லை என்ன?
இல்லை, நான் பார்த்ததே இல்லை. அந்த தம்பி வெள்ளையா
ம் நேற்று தான் ஹாஸ்பிட்டலில் வந்தவா. இப்போ இன்றைக்கு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய ஆட்கள் அடிக்கடி மாறி மாறி எல்லாரும் ஒரு அஞ்சு செகண்டுக்குள்ளே பார்த்துட்டு வர்றது.
குட்டியா
ஃப்ரீயாக இருந்து கதைக்கவும் இல்லாத பிள்ளைய வடிவாக பார்க்கவும் இல்லாத. அப்படியே நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயில வீட்டை போனால் வடிவாக எல்லாம் பார்த்து பிள்ளையும் பார்த்து அனுவோடையும் கொஞ்சம் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்த அப்புறம் இன்றைக்கு தான் போக போகிறோம். ஏன்னா இன்றைக்கு தான் நேற்று பின்னேரம் தான் வந்தவா. அப்போ இன்றைக்கு தான் எங்களுக்கு பின்னேரம் தான் டைம் கிடைச்சது. என்ன ஸ்கூல் டியூஷன் அதுகளை நான் முடிச்சு இப்போ மோனிகாவும் கட்டாயம் தான் போகணுமென்று சொல்லிட்டேன்வா. அப்போ மோனிகா டியூஷனால் வந்துட்டு வலிக்கிட்டு நிற்கிறா போகிறதுக்கு. என்ன குட்டி தம்பி இவ கேட்குற அனுபவத்துக்கு தம்பியை தங்காவும் உண்டு.
குட்டியோ ஆடா
நான் என் தம்பி என்றா தங்க தான் எனக்கு பிடிக்குமா? நான் என் தம்பி தான் தங்க எனக்கு பிறந்திருக்கு வந்து பாருங்கன்னு சொல்லி அவன் வலிக்கிட்டு நிற்கிறா போகிறதுக்கு.
தம்பி அடிப்பான் அடிப்பான் அடிப்பான்.
தம்பி அடிக்க மாட்டான், அவன் குட்டி தம்பி. இப்போ அனுவுக்கு தேவையான கொஞ்சம் நாங்கள் போகிறதுக்கே கொஞ்சம் சாமான் கொண்டு போகிறோம். அதுக்கு தேவையானது என்ன அரிசி மாதிரிச்சு வச்சுக்கிறேன், அதையும் நெக்ஸ்ட் மட்டும் உப்பு பேக்கெட்டும் வாங்கி கொண்டு போகிறேன்.
நெக்ஸ்ட் மோட் உப்பு பிஸ்கெட்.
என்ன சொன்னால் முட்டையை கேட்டேன் நான். ஊர் முட்டை எடுத்தால் கொஞ்சம் என்ன ஊர் முட்டை எடுக்கிற கஷ்டம். அப்போ அவங்க அம்மாவுக்கு தேடி எடுக்க கொஞ்சம் கஷ்டம். அப்போ நான் இது இருந்து அடுத்து கொண்டு போவோம்னு பார்த்தேன்னா கேட்டேன்னா ஊர் முட்டை கொஞ்சம் முடிஞ்சு தான் ரெண்டு நான் வெயிட் பண்ணுங்க தரலாம். அப்போ சொல்லி வச்சுருக்கேன் நான் ரெண்டு இதெல்லாம்ன்ட்டு சொல்லிச்சு. நம்ம அப்போ அது பிறகு வாங்கி கொண்டு கொடுப்போம். இப்போ இதையும் கொண்டு போய் அனுபவம் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி போகிறோம். மற்றது இப்போ ஒன்று என்னென்னு சொல்லி சொன்னால் எங்கட வீட்டில் போன சித்திரை பொங்கலுக்கு ரெண்டு குட்டி போட்டதுன்னு சொல்லி நாங்கள் காட்டினாங்க. அந்த குட்டியை நாங்கள் விலைக்கு கொடுக்க போகிறோம். என்ன மோனிகா?
ஓ விலை கூட எனக்கு சைக்கிள் வாங்க.
விலைக்கு கொடுக்க போகிறோம் என்னன்னு சொன்னால் எல்லாரையும் வச்சு வளர்க்கலாதானே. அப்போ ரெண்டு குட்டியை நாங்கள் விலைக்கு கொடுக்க போகிறோம். எங்கே எடுத்துக்கொண்டு ஓடியாங்க மோனிகா.
ஓ நில்லுங்க வாரேன். குட்டி குட்டி இதுக்கு இன்னும் பேரும் வைக்கல.
ஓ
அவள் வைப்பினமண்டபடியா மற்ற கொஞ்சம் என்ன முடியுங்கோ.
அவங்க மற்ற குட்டியை எந்திக்கிறாங்க. ம் வேற ஒரு குட்டி.
இவ ஊத்த இல்லை. போடா போடா. இந்தாங்க அடுத்த குட்டி.
ம்
ஐயோ கடிக்குதா அடுத்த குட்டி? அடுத்த குட்டி கடிக்குதா?
ம் நீங்கள் தூக்கி இவைய ரெண்டு குட்டியே இருந்தால் நாங்கள் ரெண்டு மான் குட்டி.
என்ன அதுதாமா? ஓ ரெண்டு மான் குட்டி இங்க.
ம் தூக்கவே விட மாட்டேன்.
அம்மா
வேறுங்க ரெண்டு மான் குட்டி தான். இவன் அண்ணா இவ தம்பி அப்படி தான் கூப்பிட்றேன். நான் பேர் வைக்கிறேன்டா, வாங்குறவைய பேர் வச்சு கூப்பிட்டீங்க. நாங்கள் ஒரு பேரை வச்சோம்டா அவைய ஒரு பேர் வைக்க அவைய என்ன சொல்லுங்க, அப்போ பேரை கூப்பிட அது கஷ்டமாக இருக்கும், அந்த பேரை ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்கும்.
அத கூப்பிட
அதபடியே நாங்கள் பேர் இன்னும் வைக்கல. இப்போ பிறந்து போன சித்திரை பொங்க பதினாலாம் தேதி குட்டி தண்ணி அது இன்றைக்கு ஒரு ஐம்பது நாற்பத்தஞ்சு நாள் வரும். என்ன நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் வரும்.
அத கூப்பிட அத நாங்க
நல்லா ஸ்ட்ராங்காக வடிவாக சாப்பிடி நம்ம இப்போ இப்போ வடிவா சாப்பாடு வச்சா சாப்பிடி நம்ம வடியில் சங்கட தேவைகள் எல்லாம்.
அத கூப்பிட வந்து நாங்க அது வேற யாரோ கூப்பிடணும்னு நினைப்பினோம்.
அண்ணா அண்ணா நம்ம குழப்பாடி, அண்ணன் தான் சரியான குழப்பாடி, தம்ப தம்பி சைலண்டு.
ஓ தம்பிக்கு தடிமை முதல் வந்தது.
ம் ரெண்டு பேரும் சரியான கோப்பாடி.
அதுடியா
வீட்டுக்கு வந்து பெரிய கரைச்சல் என்ன.
இது ஜான்சி மாதிரி, இது ஜாக்கி மாதிரி நல்லபடியா
இங்கே பாருங்க, நான் கீழே இறக்கி காட்டுறேன் பாருங்க, ஓடுவேன் பாருங்க. இங்கே வேற பெரிய ஆளு விட மாட்டாரேன். இங்கே
நடப்ப. ஆனா இவ சோம்பேறி பிடிச்சிட்டு இவருக்கு.
தம்பி ஓடியா
இங்க தண்ணி அடிக்கிறோம்.
பார்த்தீங்களா? ஒன்றுமே நீங்கள் பழக்கணும், சாப்பாடு இது பால் பெருக்கணும் மட்டும் இல்லை, எல்லாமே நாங்கள் எல்லாம் பழக்கிட்டோம்.
இங்க
உங்களுக்கு கொண்டு வளர்க்குறதா வேறு சாப்பாடை வச்சு அவங்களுக்கு தண்ணிகளை வச்சு வளர்க்கக்கூடிய எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக வந்துட்டு.
அம்மா பாத்தீங்களோ? என்ன பாத்தீங்களோ?
நம்ம என்னென்னு சொன்னால் நாங்கள் அதை அவைய அம்மா அப்பாவுடைய வச்சு பழக்கினபடியாக அது எல்லாமே விட நல்லா சாப்பிடுவீங்க.
நாங்க போனா அது ஏறி கொண்டு வர வந்தோம்.
நீங்கள் என்ன சாப்பாடு வச்சாலும் மிளக்கறி தவிர வச்ச எது வச்சாலும் சாப்பிடுவீங்க. மிளக்கறி கொஞ்சம் கஷ்டம்.
ஜாக்கி ஜான்சியும் அப்படிதான் மிதக்கறி ஜாக்கி ஜான்சியும் அப்படிதான் தின்னாதுகள், மீனும் தின்னாதுகள்.
ம்
இறைச்சி வேண்டாம் வீட்டுக்கிட்டு.
என்ன சாப்பாடு வச்சாலும் சாப்பிடுவீங்க. ஆனால் கொஞ்சம் மச்சம்தான் வேணும். இப்போ முட்டை என்றாலும் பிரட்டி போட்டு வச்சா சாப்பிடுவீங்க.
ஓ ஆனா மீன் தேவையே இல்லைன்னு வைக்குங்கள்.
ம்
நல்லபடியா நான் கோழிக்காதான் இதுக்கு வைக்கிறது நாங்க.
அது பெரிய ஆக்களுக்கு வைக்கிறது.
ஓ இதுக்கு வந்து
சின்ன ஆக்களுக்கு நாங்கள் மீன் முட்டை இப்போ சிக்கன் இருந்தால் அதை கொஞ்சம் பிரட்டி போட்டு சோத்தோட வச்சா சாப்பிடுவோம்.
அப்படியெல்லாம்
நெஞ்சு பாருங்க இந்த மாதிரி இருக்கிறாருன்ட்டு நல்லா க்யூட்டாக இருக்குது பாருங்க பாட்டுக்காவுக்கு.
எனக்கு கொசு குட்டி
எனக்கே பார்க்க ஆசையாக இருக்குது. என்ன சொல்லுங்க, வளர்க்கணும் விருப்பம். உள்ள இரண்டு மூன்று நாய் நிற்கிது. அப்போ இவியலையும் வச்சு வளர்க்குறது கஷ்டம் தானே. அப்போ எல்லாரையும் இங்கே பாருங்க கொஞ்சம்.
உஸ்கு வந்து ஊத்த இதை போதா சோகமா தான் இருக்கும்.
இவர் தம்பி,
அடுத்த வருவாரா? ஆனா ஓ
அவன் சரியான குழப்படி. அவனோட இவியலை வச்சு தாக்காட்டையில இருக்குன்னு சொன்னால் கவ்வுற கடிக்கிற பாவங்கள் தானே. அப்போ நாங்கள் இதை கொடுக்க போகிறோம். யாரும் வேணுமென்னு சொல்லி சொன்னால் கால் பண்ணி கதையுங்கோ.
எனக்கு இப்படி
நாங்கள் இப்போ இவ ரெண்டு பேர் ரெண்டு மான் குட்டி தான், பெண் குட்டி இல்லை, ரெண்டு மான் குட்டி தான். வேணுமெண்டா கால் பண்ணி சொல்லுங்க.
எனக்கு வந்து புஸ்கு வந்து அப்படியே அவங்க வந்து பிச்சு போடு, அதோடய எனக்கு ரத்தம் வந்தது.
ம் அதை அப்படியே இப்போ புஸ்கு தூக்குறையில் வளர வளர புஸ்கு சரியான குழப்படியாக கிடக்கு. குளிக்க விட மாட்டார், கப்பை வலிக்கிடுவேன், தலை இழுக்க விட மாட்டார். சரியான குழப்படி, தலையெல்லாம் இழுக்க இயலாது, கவ்வி பிடிச்சிடுவார். எங்களுக்கு கை க்ளோஸ் தான் போடணும்.
இங்க இதுல
என்னென்னு இப்போ சில நேரம் பூல் வேறு தலைமுடி வளர்ந்துட்டு பூல் வேற போட்டால் கவ்வுற என்ன வளர வளர சரியான குழப்படியா சில நேரம் ஆளை கூட்டுக்கு தான் போட்டுருவேன்.
எனக்கு புஸ்கு வந்து ரெண்டு தடவை ஏதோ ஒரு நிறைய தடவை கடிச்சிருக்கான் புசுக்கு. நாங்க
இவ என்ன செய்வா, சாப்பாடை போட்டுட்டு டக்குன்னு கையை இதாட்டு சாப்பாடை போட்டுட்டு கையெடுக்காமல் இருந்த இருந்தான்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கஷ்டம். என்ன சொன்னால் அவள் டப்புன்னு கவ்வுற. அப்போ நான் சொன்னேன் சாப்பாடை போட்டு பட்டுண்டு வந்துருவோம். இவ சாப்பாடை போட்டுட்டு இந்த பிஸ்கு பிஸ்கண்டா அவர் கவ்வி போடுவார் கையை.
அதுக்கு அதுக்கு அது கொடுத்தா அப்படியே கதை கந்தல் இப்படியே கப்பினா அது பல்பட்டு.
சரி, டைமும் ஆகுது மோனிகா. இப்போ நாங்கள் நாய்க்குட்டி கொடுக்க போகிறோம்னு சொல்லி சொல்லிட்டோம். நாங்கள் இப்போ அனுவை போய் பார்ப்போம். அனு அனுன்ற பிள்ளையும் போய் பார்ப்போம். என்ன குட்டி. சரி, இப்போ நாங்கள் அனுவிட்ட வந்துட்டோம் அனுவை பார்க்குறதுக்கு.
என்ன பாக்குறாக்கோ?
ஓ, உங்களை பார்க்குறதுக்கு தான், உங்களையும் பிள்ளையும் பார்க்குறதுக்கு.
ஏன் என்ன பாப்பா என்ன பார்க்கறதாவே குழந்தைய பார்க்கறது.
ஹாஸ்பிட்டலில் சுகமாக வந்துருக்கிறீங்களா? அப்போ நல்லா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி.
போனோன்னு அடுத்த நாள் வந்துட்டு இப்படி கட்டிக்காரு.
அதுதான் நாங்களெல்லாம் ரெண்டு மூணு நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்து கஷ்டப்படலாம்.
அப்படித்தான் நீங்க ஏஞ்சலுக்கு போல இழுவிட்டேன் நானுங்க.
ஆனால் மார்னிங் போய் பின்னேறதுக்குள்ள குழந்தை கிடைச்சிட்டுன்னு என்ன?
ஓ மதியமே கிடைச்சிட்டு. காலமை எத்தனை மணிக்கு போனா இங்கேருந்து அஞ்சரை ஆறு மணி ஆறரை மணி இருக்கும் போக. சரியா வந்து அங்கே வந்து டாக்டர் ஒரு ஏழரை எட்டு மணி ஆகுமல்ல டாக்டர் வந்து பார்க்க.
ம் ஓ, டாக்டர்
அப்போ பார்த்துட்டு சொன்னார், அம்மா உடனே லேபர் ரூமுக்கு எடுக்கணுமாட்டு.
உடனேயே
எனக்கு கை காலில் நடுக்க வளர்க்கிட்டு என்னடா கோதை இங்கே ரெண்டு மூணு நாள் அங்கே வயிற்றுக்கு ஒரே அடசி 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 குத்தி கொண்டு இருந்தது.
குத்து குத்த வலிக்கிட்டு வயிற்று குத்து பக்கம் அடசி அடசி.
அப்போ நான் பேசாமல் இருந்தேன். ஏன்டா எங்களோட அம்மா சொன்னவா தம்பியை பிறப்ப வைக்கையும் தனக்கு மூன்று நாளுக்கு முன்னமே இப்படி அடச வழுக்கிட்டாங்க.
ம்
அப்போ வேலைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் நின்றா ஊத்துறான் கரைச்சலா இருக்கு.
போகிற ஒரே கரைச்சலாக இருக்குது. டாக்டர்ஸ் மாதிரி அடிக்கடி கூப்பிட்டு ஒரே கரைச்சலாக இருக்குது.
ஓ கரைச்சலா இருக்குமல்ல. அப்போ அதுக்காக சரி என்ன செய்யறது, தாக்கி பிடிப்போம் நீ போட்டு ரெண்டு நாளாக சும்மா தாக்கி பிடிச்சி கொண்டு இருந்தது.
தாக்கி பிடிச்சபடியாக உடனே போன உடனே பெற்று கொண்டு வந்துச்சு.
இப்போ அதுதானோ அப்போ கஷ்டப்பட்டேன் பின்ன.
இல்லைன்னு சொன்னால் சரியான கஷ்டப்படணும் ஹாஸ்பிட்டல் நாலஞ்சு நாள் இருந்தால் சரியான கஷ்டம்.
ஓ
அது கூடுதலாக எல்லா பெண்களுக்கும் அது விளங்கும் அவ்வளோ கஷ்டம்னு சொல்லி.
உண்மைதானா
அப்போ அனு உண்மையில அது கடவுள்கிட்ட கிருபை என்ன என்ன உடனே கூட உடனே போனோடனே குழந்தைய பெற்று சுகமாக பெற்று ஒரு நலமாக ஒரு குறையும் இல்லாமல் ஆள் பூரணமாக வீடு வந்து சேர்ந்துட்டான்.
உண்மைதானுங்கோ கடவுளே உண்மைதானோ உண்மைதானே உண்மை உண்மைதான்.
எல்லாட்ட ஆசீர்வாதமும் என்ன.
நான் கொஞ்சம் எதிர்பார்க்கல ஒரு திருப்பி. ஏன்னா எங்க குட்டியை பாருங்க, பத்தாம் தேதி பன்னெண்டு எங்க குட்டியை பத்தாம் தேதி டேட் போட்டு தந்தது, பன்னெண்டு தான் பிறந்தது இங்கம்மா.
ம் பன்னெண்டு
அது மட்டும் ஹாஸ்பிட்டலில் நின்றது நிற்கிறதா சும்மாவே.
ஆ மூன்று நேரம் டாக்டர்ஸ் அறிவீன ஒவ்வொருக்காக அப்படி ஒவ்வொருக்காக சித்திரவாதங்களுக்கு
அதுதான் அதுதான் பின்ன அப்பு தெரியுதா மற்ற ஹாஸ்பிட்டல் வாழ்க்கைன்றது சும்மாவே.
கூடுதலாக நாங்கள் நினைப்போம் ஒவ்வொரு குழந்தையும் பிறகு அடுத்த குழந்தை வேணாமன்ட்டு நினைச்சிடுவோம். ஏன்னா செத்து பிழைக்கணும் என்ன
உண்மைதான் அதுதான் அப்படிதான் மிஸ் சொல்லும், இப்படிதான் சொல்லி போட்டு அடுத்த கட்டம் வந்து கொண்டு வருவீங்க.
அடுத்த அது ரெண்டு மூணு வருஷத்துல அதை மறந்தும் போடுவோம். சில பேர் ஒரு வருஷத்துலயும் மறந்துடுவீங்க.
மறந்து போகணும் மறந்து போகணும்.
அடுத்த
அந்த அதுக்குள்ள போறோம்டா சரி. ஆனா
உண்மையில அந்த குழந்தை கையில எங்கட கையில அது கிடைக்கல. உண்மையில இன்னும் அந்த பிள்ளை கையில கிடைச்சோன்னா அப்படி சந்தோஷம் இருக்கு.
அதுதான் அந்த வலியே மாறி போயிடுச்சு, அப்படியே போயிட்டு.
மறந்து போயிட்டு நான்
உடனே மிஸ் வந்து தூக்கி உடனே அம்மாவுக்கு என்ன குழந்தை ஒன்று தெரியுமோன்னு கேட்டேன்.
ம்
நான் சொன்னோம் எனக்கு இந்த ஸ்கேன்ல சொன்னேன் ஆம்பளை பிள்ளைன்னு. அம்மா இங்கே பாருங்க உங்களோட குழந்தை என்ன உடனே முகம் காட்ட உண்மையா சொல்றேன் அந்த
அந்த அவ்வளோ நேரம் பட்ட வலி மறந்து போச்சு.
வலி அப்படியே மறந்து தண்டை வெள்ள கண்ணால தண்ணி வர விளக்கிட்டு ஏன்னா அப்படி ஒரு சந்தோஷம் தானே.
அதுதான் ரொம்ப அதான். ஒரு பிள்ளை எங்கட கையில வந்தோடனே நாங்க எங்கட என்ன சொல்லுங்க, எங்கட வலி எங்கட கஷ்டம் எல்லாத்தையும் மறந்து போயிடுவோம்.
உண்மைதான்.
உடம்புல இருக்கிற வலி எல்லாம் மறந்து ஓடுவோம். அப்படித்தான் அனுபவம் இருந்து எங்களுக்கும் அப்படித்தான்.
ஓ எல்லாருக்கும் அப்படித்தான்.
ஓ
எல்லாரும் தான் அங்க எல்லாரும் போயிட்டு போயிட்டு வராங்களான்னு. அப்ப என்ன மாதிரி இருந்த உங்களுக்கு குழந்தைகளை காட்டணும், தாங்கள் அழுது போட்டேன் தாங்கள் அழுது போட்டேன் அப்படிதான் இவனை சொல்லிட்டேன்.
ம்
என்ன தெரியாது என்ன
அது திடுக்கு திடுக்கு எழும்புறைய கூட குரலுக்கு
சீச்சி அவன் இல்லை நித்திர ஆள் ஒரே நித்திரதான். அவ என்னன்னா நான் அவரை காட்டுறதுல ஒன்றும் இல்லை. நிறைய பேர் வந்து
என்ன மற்றது குழந்தைகளை ஒரு முப்பத்தொன்றுக்கு பிறகு காட்டுறது நல்லது.
ஓ காட்ட
மேல மற்றது இன்னும் ஒன்று நிறைய பேர் என்னன்னு சொல்லி சொன்னால் சொல்லி நம்ம சொன்னால் அந்த சாப்பிட்ற சாப்பாடுகளை வீடியோவில் காட்ட உண்மைதான்.
அது தெரியாது உண்மைதான்.
என்னென்னு சொன்னால் எங்களுக்கு மறைச்சி தானே உள்ள அம்மாவுக்கு தர்றவியல் நோமெல்லாம் எங்களுக்கு அதை மறைச்சி தான் சாப்பாடு தருவேன்.
ஆ
அது நான் ஒரு பட்டுரும் பிறகு எங்களுக்கும் கூடாது பிள்ளைக்கும் கூடாதுன்ட்டு.
ஆ அது நாங்கள் என்ன நினைச்சது அவ அதுவும் சொல்லும் தானே.
அப்போ அது அதை அம்மாட்ட அனுட்ட சொல்ல வேணாமா அம்மாட்ட சொல்லட்டுக்கும்மா.
அம்மா பேசிக்கொண்ட இருந்தவ அம்மா ஒரே பேச்சு தானே.
ஓ அப்போ நாங்கள் விடிய சாரோக்கிட்டேன்னு சொன்னோம். நாங்கள் என்னென்னு சொன்னால் அப்படி செய்ய காட்ட வேணாம் போக வேணாம்னு சொல்லி. ஏன்னா இப்போ உங்களுக்கெல்லாம் அது தெரியாதானே, உண்மையில தெரியாதானே எங்களுக்கு அம்மாக்கள்.
அது தெரியாதா
ஆனால் இது அம்மாவை மீறி நடந்தது. அம்மாவுக்கு அம்மா சொல்ல சொல்ல எடுத்தது வீடியோவை.
உண்மைதான். அது என்ன பெம்பல் தெரியுமா?
அதான் இனிமே ம்
சாருவக்கா வந்து அஞ்சு அம்மா அரைக்கிறது எடுத்தது அது தெரியாது அம்மா.
ஆ அப்புறம் பார்த்தோன்னா அந்த வசந்த வீடியோவில் பார்த்தா சாப்பாடு
அதாவது சாப்பிட்றது வந்து அடி இருக்குது. அதான் பெம்பல், அதான் சிரிக்கிறது.
உண்மையில என்னென்னு சொன்னால் இப்போ யாருக்கண்டாலும் ஒரு அரைச்சக்கரை சாப்பாடை பார்த்தா வாய் ஊறும். அது உண்மையில அந்த சாப்பாடை சாப்பிடல தாய்க்கு அதுக்கு என்ன சொல்லுங்க சமைக்காம பிள்ளைக்கும் அதை என்ன சொல்லுங்க ஒத்து வராம தன்மை இருக்கும். அதனால நாங்கள் அதை ஒளிச்சு மறைச்சி சாப்பிடணும். அது என்ன காய சாப்பாடாக இருந்தாலும் பத்திய சாப்பாடாக இருந்தாலும் அந்த ஒரு மாதத்துக்கு நாங்கள் அந்த சாப்பாடை காட்டக்கூடாது. அது உங்களோட உடம்புக்கு தான் நல்லதுன்னு சொல்லி எல்லாருமே அதை அனுட்டையும் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னவிய.
ஆ ஆமா, ஏன்னா எங்களுக்கு முதல்ல பெரிய தெரியாத நீங்க என்ன மற்ற அதுவும் இல்லாம அம்மாவுக்கு முதல் பெரிய இந்த வீடியோவில் அதுகளை பற்றி தெரியாம ஒரே பேச்சு.
ஆ அதுதான் உண்மைதான். ம்
யாரோ ஒரு ஆள் கால் பண்ணி சொல்லி கொடுத்தோம், மான் தான் சொல்லி கொடுத்தேன். எப்படி மான் தான் சொல்லி கொடுத்தேன் அம்மானே இந்த கொமெண்ட்ஸில் உன்னை பேச்சு போடுது நீ அவள் என்று சொல்லி கேட்கத்தானே போறாளே என்ன நடந்தது என்று கேட்டு பேசினவ.
ஆ அவ சொல்ல சொல்ல இந்த வீடியோ எடுத்ததுக்கு ஆனால் குறை என்ன அம்மால தான் குறை.
இப்போ சொல்லவா
ஆனால் அம்மா சொன்னவன் என்னன்னு சொன்னால் உண்மையில அந்த சாப்பாடை காட்ட வேணாம் என்று சொல்லவும் அவிய சின்ன அவியக்கு விளங்காதானே.
காட்ட வேணாம்.
அப்போ வீடியோ ஆ இப்போ உதாரண உதாரணத்துக்கு எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்.
வசந்துக்கும் தெரியா ரோட்ல வச்சு வந்தது
ஆனால் ஆம்பளைகளுக்கு துண்டுற தெரியும், எதை காட்டணும் எதை காட்ட வேண்டாம்னு.
துண்டுறது.
அப்போ அவைய சொல்லினோம் என்று சொன்னால் ஒவ்வொரு அணுவுக்கு இப்போ சாப்பாடு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ஒன்றுமே வீடியோவில் காட்டாதேங்கோவா.
ஆ ஆ
அணுவுக்கு கொடுக்குற சாப்பாடு எந்த விஷயம் வேண்டாலும் வீடியோவில் காட்டாதீங்க. சும்மா நார்மலாக இப்போ எங்களோட குடும்பத்துக்குள்ள சும்மா கதைச்சு அப்படி இதுன்னு சாப்பாடு விஷயத்தை காட்ட வேணாம்னு சொல்லிடுறேன்.
ஆ
அது உங்களுக்கு தானே நல்லது அவங்க சொல்கிறதும்.
அது சரி உண்மை. தெரியாத வந்து சொல்றது நாங்க வந்து இருக்கணும் என்ன சொல்லுங்க காரண்டாலும் சரிதானே.
அதான் அதான்
அப்போ எங்க
எப்படி பிள்ளை இந்த என்ன மாதிரியா அவற்றை ஆட்டிடியூகள் என்ன மாதிரி அழுகைய ஒரே
ஓ இல்ல.
இல்லை இல்லை சி பாவம் அந்த குழப்படி இல்லை, ஒரு குழப்படி வந்து இல்லை, சைலண்டா அது பேசாம அப்படியே நல்ல நிறையும் தானே.
இல்லை, ஒரு குழப்படியும் இல்லை. சைலண்டாக பாலை குடிச்சிட்டு படு,
ஓ பிரச்சனை இல்லை.
வெயிட்டும் பிரச்சனை இல்லை.
அப்போ அடுத்த நாள் எனக்கு டிக்கெட் வெட்டின காரணம் அங்கே எல்லாமே சரியா நடந்துச்சு.
ம் எல்லாம் ஓகே, பிள்ளைகிட்ட இதில் எல்லாம் ஓகே, உங்களோட இது ஓகேன்னுட்டு டிக்கெட் வெட்டிட்டு.
ஓகே ஓ ஓகே அப்படியே டிக்கெட் உடனே வட்டி நமக்கு
உண்மையில அந்த என்ன சொல்லுங்க, அப்போ இந்த எல்லாமே உங்களோட ஆசீர்வாதமும் கடவுள்கிட்ட ஆசீர்வாதமும்.
உண்மைதான்.
என்னென்னு சொன்னால் இன்றைக்கு தாயும் செய்யும் நல்ல மாதிரி வீடு வந்து சேர்ந்திருக்கிறான். என்ன
உடனே அண்ணா வந்த உடனே முதண்ணா வந்து எனக்கு குழந்தைக்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு போனதுப்பா.
ஜெபம் பண்ணினேன். உண்மையில நானெல்லாம் மோனிகா பேசுறதுக்கு அஞ்சு நாள் போய் ஹாஸ்பிட்டல் ரெண்டு கஷ்டப்பட்டேன் நான்.
சரியா
அவ்வளவு என்னென்னா குத்தே இல்லை.
இல்லை ஆ
அப்போ மருந்து ஏற்றி தான் குத்தே எழுப்பினேன். அப்போ இவ்வளோ வேதனையாக இருக்கும். அஞ்சு நாள் இன்றைக்கு துன்பம் தான்.
அம்மா அதுவும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல நிற்கவும் மேலாது சாப்பாடு.
அஞ்சு நாள் அது மூன்று நேரமும் அவங்க வந்து சாப்பாடை கொண்டு வந்து தர்றது கஷ்டம். மற்றது எந்த நேரமுமே என்ன சொல்லுங்க, எப்படா குழந்தை படாங்க எப்படாண்டு ஒவ்வொருத்தரும் வந்து வந்து குழந்தையை பெற்றுட்டு போய்க்க எங்களுக்கு அது ஒரு கவலையாக இருக்கு.
அதுதான் ஆ அதுதான் பின்ன
என்ன எங்களுக்கு இப்படிதான் கிடக்குது, மருந்து தோணும் ஒவ்வொரு சொல்லி கொண்டு இருப்பினோம்.
ஆ சொல்லு. ஆ
கப்பாயமாக தான் கிடக்கும். சரி, அது ரெண்டு பிள்ளைய பெற்று வந்துட்டோம். ரெண்டு பிள்ளைக்கும் சரியான கஷ்டம். ரெண்டு பிள்ளைக்கும் மருந்து தானே ஏற்றினா குத்தன்றதா என்னன்னு தெரியாது.
சரியா
மருந்து ஏற்றி விட்டால் அது கொடுமையான கொடுமை. மேரி குத்து தான் படுக்க விட்டு மீந்திருக்கிறாது.
அது இல்லை உண்மைதானோ அது
அது அதான் சொல்றது, அது ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்பனவு. இப்போ நார்மலாக குத்தொழும்பி டக்குண்டு போய் போடுறதும் அது கடவுள் ஆசீர்வாதம், கஷ்டப்பட்டு போடுறதும் ஒரு இது. அதே மாதிரி எல்லா எல்லா கஷ்டத்தையும் நாங்கள் ஒரு குழந்தைன்ற முகத்தை பார்த்தோன்னா மறந்து போயிடுவோம்.
எல்லாம் கஷ்டம் தான் வரும். அதெல்லாம் அப்படி அந்த தருணமே கரைஞ்சிட்டு
ஓ உண்மையில நான் மோனிகா போகிற போய்க்கலாம் ஆம்பளை பிள்ளைன்னு தான் இவர் சொல்லி கொண்டு வந்தேன். ஆனால் குடும்பம் எனக்கு தெரியும் அது பொம்பளை பிள்ளைன்ட்டு நான் இவர்கிட்ட சொல்லியில. அப்போ ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ சுகமாக பிறந்த காணுமென்னுட்டு அப்போ சரி என்று மோனிகாவை கொண்டு தெரியும். இப்போ இவற்ற ஆசைக்கு சரி ஆம்பளை பிள்ளை கடவுள் மாறி தந்தார் எப்படியும் என்ன ஸ்கேனிங்கில் சொல்லி போட்டினோம் ஆம் பொம்பளை பிள்ளை தான். நான் இவர்கிட்ட சொல்லியில சரி கடவுள் ஏதோ மாறிக்கிற சில நேரம் மாறுபட்டு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர்.
சில அப்படி நடக்கிறதுங்க.
ஆனால் அந்த மோனிகாண்ட முகத்தை பார்த்தது ஆம்பளை பிள்ளை என்ன பொம்பளை பிள்ளை என்ன பிள்ளை வந்துட்டு, ஆனால் அவளோட முக முகத்தை பார்த்தது ஆம்பளை பிள்ளைன்னு பிறக்கையிலேன்ற கவலையும் இல்லை எங்களுக்கு.
இல்ல பிள்ளை கையில கிடக்கு
ஓ அந்த சந்தோஷம்.
காட்டுப்படுது.
ஆனால் மோனிகா எங்களுக்கு என்ன சொல்லுங்க, எங்களுக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி அவ.
உண்மைதான்.
அந்த எங்களோட கஷ்டத்தை எல்லாத்தையும் எங்களுக்கு பறந்து அந்த கஷ்டங்களே இல்லாம ஆக்கினவா.
பாப்பா மோனிகா
ஆனா சொல்லுவா அக்கால தான் பாசம், அக்காவுக்கு தான் இல்லாம ஆக்கினா. ஆனா அவ ஒரு செல்வாக்கான பிள்ளை. எங்கட எங்களோட அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை மறப்பிச்சவா. அவ பிறந்த அப்புறம் தான் ஓரளவுக்கு நாங்கள் ஒரு நிலைமைக்கு வந்தது என்ன, ஒரு எங்களோட துன்பத்துல கஷ்டத்துல இருந்து விடுவிட்டது என்ன. இப்போ ஒவ்வொரு பிள்ளையும் இப்போ அனு பிள்ளையை பெற்றோன்னா எங்கட எங்கட நான் பிள்ளை பெற்ற ஞாபகங்கள் அந்த அந்த நேரம் கஷ்டப்பட்டதுகளை தான் அந்த டக்குன்னு ஒரு ஞாபகத்துக்கு வரும்.
ஞாபகம் வரும்.
யாருக்கா இருந்தாலும் அந்த ஒரு ஞாபகம் வரும். இப்போ அனுண்ட இதை யோசிச்சோன்னா எங்கட இது ஞாபகத்துக்கு வரும்.
அதுதானே.
இந்த ஏழு வருஷத்துக்கு முன்னா நடந்த ஞாபகத்துக்கு வரும். அப்படி ம் அப்படி ஏண்டு இல்லை.
மற்றது நான் என்ன நினைப்பினவே நான் பெரிய அடுப்புல வீடியோ போடாம நிற்கிறேன். அது வந்து இல்லை நான் வீடியோக்கு வருவேன், எனக்கு இது இனி பிரச்சனை இல்லை.
ம்
போகலாம், நீங்கள் வந்துட்டீங்க ரெண்டு பேரும்.
அதுதானே.
நான் போட்டிருக்கிற உடுப்பு சரிதான் இல்லை, என்ன உடுப்பு போடுறேன்
மற்றது இப்போ கொஞ்ச நாளைக்கு இப்போ வீடியோக்காரன் வர்றது பிரச்சனை இல்லை. அந்த என்ன சொல்லுங்க, அப்போ அந்த இப்போ குழந்தை பிறந்திருக்க எப்படியான உடுப்புகளோட இருப்பேன். எல்லா டைமும் நாங்கள் வீடியோ எடுத்துக்கொள்ள அது.
அதுதான் பிரச்சனை. மற்ற நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா நான் செய்திருப்பேன் ஒரு கதைக்கு நீங்க சொல்லாம விட்டீங்களா
அப்போ ஓ அது சரியோ. அப்போ வீடியோக்கு வரைக்கல கொஞ்சம் என்ன சொல்லுங்க, அப்போ எல்லா டைம் இப்போ நாங்கள் சொல்லவே இல்லை உண்மையில் வரைக்கல.
தெரியும்.
அதான்
நான் இறங்கி போட்டேன். நான் ரெண்டை காட்டி வாங்க கூடாது.
அனு சொன்னா இது நான் இந்த உடுப்பு போட்டுருக்கிற மாட்டேன். நானும் சொன்னேன் வேணாம், அனுவோட குரல் கேட்டால் மாத்திரம் காணும் என்று சொன்னால் உண்மைதானே. யாரும் சில எல்லாரும் சில பேர் சொல்லுவீங்க உண்மையில் அனுவா காட்டாமல் இருந்தது நல்லதுன்னு சொல்லுவீனா.
இல்லை அது
ஏன்னு சொன்னால் ஒரு மற்றது குழந்தைய சொல்லினா முப்பத்தொன்று மட்டும் காட்டாதேங்கோ, முப்பத்தொண்டோட காட்டுங்கோன்னு சொல்லி சொல்லினா சரி, அது பிரச்சனை இல்லை, அது அவங்களோட விருப்பம்.
ஆமா இல்லை மற்ற அம்மா சொல்லிட்டேன் வீடியோவில் குழந்தைய காட்டினா அடி வாங்கிட்டு நான் ஒரு படுறதை விட்டுட்டேன்.
ஏன்னு சொன்னால் நான் ஒரு பட்டுருமென்று சொல்லி பிறகு
எங்க நான் நாங்கள் சரி அது கூடி பார்க்கலேன்ட்டு பார்ப்போமே.
ம் அது சரி.
நான் கதைக்கு அதை ஒரு ஞானம் வந்த ஆக்கள் சொல்லினா
ஏஞ்சுமா வா, ஏஞ்சுமா அடா இங்கே ஏஞ்சுமா அந்த அறையை விட்டே போவா அவன் தம்பியை கண்ட உடனே.
ஓ ஆனா இருக்குது.
ஆனால் நாங்கள் எங்களுக்கு தம்பி இல்லை சரியோ. அம் இங்கே ஏஞ்சுமா இங்கே வாங்க, எங்களுக்கு தம்பி இல்லை, நான் தம்பியை கொண்டு போகிறேன்னா உங்களுக்கு இன்னொரு தம்பி அம்மா பெற்று தருவா சரியோ.
ஆனா சரியா நான் சொப்டா நாலுமே
நான் கொண்டு போகிறேன்னா மோனிகா சொன்னவன் நான் கொண்டு போக போகிறேன்னுட்டு. கொண்டு போட்டா கொண்டு போட்ட பிள்ளை தம்பியை.
நல்லா அக்கறைங்க. ஆனா அந்த பெருசா அந்த புள்ள அந்த பிள்ளைய நஞ்சில்லாத அந்த அமர்த்தி உருக்கி அப்படி அப்படி ஒன்றுமே செய் நல்லா இதாக அவாக்கு கொஞ்சம் தெரியும் தானே.
ம் அப்படி ஒன்றும் இல்லை, நான் சாப்பிட்டேன். அப்போ கொஞ்சம் என்ன வளர்ந்தா தம்பியை கவனிச்சு கொள்கிற மாதிரி இருப்பா எல்லாம் வச்சுட்டு.
ஓ பா வா முதல்ல இதண்டி கொண்டான் இருந்தவா அது உண்மைதான்
ஆனால் ஏண்டா எல்லாம் ஏஞ்சும் அந்த என்ன சொல்லுவாங்க எல்லாம் பார்த்து பார்த்து செய்வா. அந்த குழப்படியும் இல்லை பெருசா, எல்லாம் சைலண்ட்டு அந்த பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வா.
இல்லை. ஓ
தன்னை தம்பியும் வளர அவவே கவனிச்சு கொள்ளுவா.
ம் ஆனா உறவும் இல்லாத நம்பர் நாலாம் நம்பர்ல பையன்
என்ன அதுதானே நான் இங்கே ஒருத்தருமே இல்லை. என்ன
நாலாம் நம்பர்ல பையன்.
பொம்பளை பிள்ளையெல்லாம் இருக்குது நாலாம் நம்பரில்.
ஓ அக்கா இருக்கிறா, மூத்த அக்கா இருக்கிறா, மற்றது சாந்தினி அக்கா இருக்கிறா.
ஓ சாந்தினி
அப்ப நான் நினைச்சேன்னா சாருவக்கா தானே கூட்டிட்டு போனான்.
அதான் சேருவாக்கடை நம்பர்லேயே வந்துட்டேன் சொல்லுவீங்க.
சாருவக்கா நம்பர்ல கிடைச்சிட்டு.
அந்த போய் கிளாட்ட முகத்தில் நாங்கள் முழிச்சிட்டு போகிறோமோ அவங்கள மாதிரியே இருக்க மாட்டோம் சொல்லுவீங்க.
ஓ ஆனா உண்மையாவே நல்லா அந்த அழு அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் நிறைய பிள்ளைகள் எல்லாம் இரவு இரவு அழுதது.
ம் அழுது சின்னவோ பாலை குடிச்சிட்டு பேசாம படுத்து நிறுத்துறேன்.
ஆனா எனக்கு ஒரு கரைச்சலும் கொடுக்கவே இல்லை. ஓ பேசாம அப்படியே நித்துறதான் புள்ள அப்பா.
உண்மையில அப்படித்தான் இருக்கணும் குழந்தை என்று சொன்னால்.
ஓ
இப்போ பாலை குடிச்சு போட்டு பேசாம படுத்துருந்தா எங்களுக்கு எங்களுக்கு இப்போ அணுவுக்கும் என்ன சொல்லுங்க, உடம்புல வலி இருக்கும்.
நித்துறான். நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ஓ
என்ன சொன்னால் குழந்தைய பெற்றா அந்த வலி இருக்கும். அது இப்படி ஒரு முப்பத்தொரு நாள் போனால் தான் அந்த உடம்பு ஒரு சீராக வரும். அது மட்டும் பிள்ளையும் சிறந்து கொண்டு வந்து எங்களுக்கு எல்லாமே இருக்கும். மற்றது இப்போ அம்மாவுக்கும் அது இதாக இருக்கும். அம்மா தானே எல்லாத்தையும் பார்க்கணும். இப்போ சமையலை பார்த்து பிள்ளைய பார்க்கணுன்னா கஷ்டம் தான்.
உண்மைதான்ப்பா.
அதே பிள்ளை உண்மையில அது ஒரு என்ன சொல்லுங்க கரைச்சலும் கொடுக்காம தானே சைலண்டாக இருக்கேக்கல பிள்ளை படுத்து நித்திர பிள்ளைக்கு ஒருத்தருக்குமே இது இல்லை தானே, டிஸ்டர்ப் இல்லை.
உண்மைதான்.
நான் அம்மாவும் பக்கத்தில் படுத்து நித்திரையா போயிடும்.
ம் அதுதான் சரி.
இல்லைன்னா அம்மா தான் மடியில் வச்சிருக்கோம் இரவு இரவா.
அப்போ அம்மாவே வந்து உம்மா இரவு இரவு அழுத நான் எத்தனை இரவு அழுத நான் என்ன அப்படி தூக்கி வச்சிருக்கலாமே என்று என்ன அழு.
ஆனால் ஏஞ்சி இருக்க ஏஞ்சி பிறந்திருக்க சரியா கஷ்டப்பட்ட வேணாம். அதுதானே ஒரே அழுது கொண்டிருப்பாள் என்ன.
அவ ஒரு ஆள் பதினொன்றுக்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வலிக்கிட்டு முறுக்கு தொடங்கி மற்றது அப்படி சரியா குழந்தை பிறந்த உடனே அவங்க நித்திர உள்ளவே இல்லை அங்கே ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம்.
ஆ அதானே.
ஆனால் இங்கே
ஏன்னா அணுவோட சரியா இவாவும் அம்மாவும் சரியா கஷ்டப்பட்டது.
கஷ்டம். ஓ எனக்கு அத்தையும் வந்து இருந்தவா இல்லை அப்புறம் ஹாஸ்பிட்டல் இதுல வீட்டையும் ஏண்டா வச்சிருக்கலாம், கஷ்டம் பண்ணு
எந்த ஒரே ஆளுக்காக மாறி அத்தையும் வந்து வீட்டையுமே அதுக்கேற்ற மாதிரி இப்போ தம்பி பிறந்துருக்க ஒரு கரைச்சலும் இல்லை, எல்லாரும் சந்தோஷமா.
ஒரு கரைச்சலும். ஓ
உண்மையில அப்படித்தான் இருக்கணும். ஒரு பிள்ளை எங்களுக்கு கஷ்டத்தை அந்த கஷ்டத்தை தந்தா ஒரு பிள்ளை சந்தோஷத்தை தரும்.
அந்த அதுதான் பிரச்சனை இல்லை. இப்போ ஓகே இருக்கணும். நான் பார்ப்போம், காட்டுவேன் கண்டிப்பாக எல்லாம் வீடியோவில் குழந்தைய ஒரு இதுக்கு வரேன்.
ம்
எல்லாற்ற இதுவும் வந்து மீறி நாங்கள் காட்டக்கூடாது.
ஓ ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும்.
ஓ
அந்த ஃபங்க்ஷனோட பிள்ளைய நாங்கள் காட்டுவோம்.
ஓ கண்டிப்பாக.
என்ன
மற்றது இணைப்பினம் நிறைய பேர் கொமெண்ட்ஸில் சொன்னவன் தயவு செய்து பிள்ளைய காட்டாங்க காட்டாங்க. அப்படி மீறி நான் காட்டுறேன்டா அதெல்லாம் கூடா பழக்கம், அழகு இல்லை.
அது சரி, அழகு இல்லை பார்க்க.
ஓ
எங்களுக்கு ஒருத்தர் நல்லது சொல்லி நம்ம சொன்னால் நாங்கள் அதை கடைப்பிடிச்சி நல்ல மாதிரி நடக்கிறது உண்மையில எங்களுக்கு நல்லது.
கடைப்பிடி உண்மைதானா? ஓ இரண்டாவது பிறகு ஒரு மரியாதை கொடுக்காத செயலாக போயிடும்.
அப்புறம் அவங்க நினைப்பாங்க பாருங்க, நாங்கள் சொல்லியும் அதை மீறி செய்யணுமே, எங்களுக்குண்ட ஒரு மரியாதை, நாங்கள் நல்லதுக்கு தானே சொன்னோம், நாங்கள் இனிமே அவங்களுக்கு என்னதுக்கு நாங்கள் சொல்லி என்று யோசிப்பினோம்.
ஓ உண்மைதானோ உண்மைதானோ.
உண்மையில நாங்கள் அதே மாதிரி மற்ற அம்மாவும் அதை தானே சொல்லுறோம். என்ன
ஓ அம்மா சொல்லிட்டேன், அம்மா தெரியாத அவன் இதுவும் கேட்கத்தான் வேணும். அம்மாவுக்கு உண்மையாக நேற்று அம்மாவுக்கு இந்த அரைச்ச கறி எடுத்தது வீடியோ ஒன்றுமே தெரியாது அம்மாவுக்கு, உண்மையாக தெரியாது சாப்பாடு வீடியோ உண்டு.
ம் சாந்தினி சாரு என்ன செய்ய போன குழந்தை பிடி பிடிச்சா என்னத்துக்கு பிடிக்கிறாரு, அம்மா அரைச்சி கொண்டு கேட்க கவனிக்க மாட்டாதான்.
ஆ தெரியாது அதான். மற்றது அம்மாவுக்கு கண்ணை காட்டி இந்த சட்டிட்டே அக்காவும் அப்போ தெரியாது.
ஆனால் அதுலேயும் கேட்டேன் கவனத்தில் அரைச்ச நீங்கள் அம்மாவையும் முருகை காட்டியிருக்கலாம் தானே.
அதுதான் பெரிய அரைப்பா இருந்திருக்கும் என்று இருக்கலாம். கண்டிப்பா ஒரு காலம் எல்லாம் வருவா அம்மா.
சரி, நாங்கள் ஒரு உங்களுக்கு இப்போ இப்போ தேவைக்குரிய சாமான் வாங்கி வந்திருக்கோம்.
சரியா?
இதை பெரிய சொல்ல என்ன அரிசி மாவும் நெஷ்டம் மட்டும் உப்பு பேக்கெட் மற்றது முட்டைக்கு சொல்லி இருக்கிறேன், நான் அப்புறம் எடுத்து கொடுத்தாரு.
என்னென்ன சரி, அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
என்ன ஊர் முட்டை கிடைக்கிற கஷ்டம் அப்போ நான் சொல்லி கிடக்குது.
ஓமாம் அம்மா வந்து நான் ஒரு முட்டை யாருக்கு சொன்னா அது பிரச்சனை இல்லைங்கோ, இதுலையுமே இருக்கு.
ஆ அப்போ நான் கிடைச்சா நான் கொண்டு வந்து நாலு கொண்டு தரேன் ஏன்னா அதுதானே முக்கியம். ஓகே, வடிவாக சாப்பிடுங்க மூணு அம்மா.
நன்றி சொல்லக்கூடாது நான் அப்ப சொல்லிட்டேன்.
ஓ நன்றி கொண்டு சொல்லக்கூடாது, உறவுகளுக்குள்ள நன்றிகள் ஒன்றும் இருக்கக்கூடாது.
உண்மைதானே. ஆனா சற்று எதிர்பார்க்கல இந்த நேரம் வருவீங்கள் என்று.
அதுதானே நான் எதிர்பார்க்காம தான் வந்தேன் நாங்கள்.
ஓ உண்மைதானே.
ஏன்னா டைம் வேலைக்கு வருவோம் உடனே டியூஷன், ஸ்கூல் டியூஷன் அதுகள் கஷ்டம் தானே.
ஆடையா கம்சி எங்க அப்ப?
கம்சி டியூஷனுக்கு போட்டேன், இங்கிலீஷ் டியூஷனுக்கு. அப்போ விட்டுட்டு கூட்டி கொண்டு வந்தது.
ஆ ஆ
அப்போ அதுதான் லேட்டாக போயிட்டு, இல்லாட்டி ஃபோன் அடித்து சொல்லி போட்டு வந்துருப்போம். ஆனால் அம்மாவுக்கு வெளில நான் அடித்தேன் நான்.
ஆ அடிச்சு நீங்கள்.
ஓ அடிச்சேன் நான் அரிசிமா திரிச்சிட்டு சொல்லிட்டு கேட்டேன் நான்.
ஆ
கேட்க அவ சொன்னா இனிமே தானேன்னு சொன்னேன். நான் சொன்னேன் நீங்கள் திரிக்காங்க நான் கொண்டு வரேன்ட்டு சொல்லி சொன்னேன்.
அப்படியா?
என்னடா அவன் அநியாயம் தானே, பிறகு நானும் கொண்டு வந்தேன்னா கண்ணாலும் இருக்கும்.
ஆ ஆ அது சரி, உண்மைதானா?
இப்போ உங்களுக்கு தனியாக தான் எடுக்க போகிறேன் அரிசிமா.
உண்மைதான். ஒரு நாள் இடியப்பம் புளியூர் இடியப்பு.
அதான் மற்றது அம்மா வேறு சாப்பாடு நல்லபடியாக சாப்பிட்டா தான் பிள்ளையும் நல்லா குழு குழுலான்ட்டு ஒரு மாதத்துல நல்லா குண்டு பிள்ளையாக வரும்.
அதான் அம்மா பக்கத்துல இருக்கிறா வந்துட்டு கொட்டக்கூடாது.
ஓ அதானே என் அனுண்ட குணம் தெரியும் தானே. அப்புறம் ஜன்னலுக்கு கொஞ்சம் சாப்பாடு வழியிலையும் போயிடும்.
சரியாங்க. இப்போ கொஞ்சம் அந்த காயம் மாதிரி கொஞ்சம் கைப்புத்தன்மையா இருக்கும்.
ஆ அதானே என்ன செய்கிற கஞ்சியும் கசப்பையும் கஷ்டம் தான் தானே.
உண்மைதான். அந்த இது ரெண்டு நேரம் அரைக்கிறதும் சும்மா வேலை இல்லை. உண்மைதான் தெரியுமா? அதை நினைச்சாக்கள் சாப்பிடணும்.
முடிய காய மறைச்சு கொடுக்கணும். அப்புறம் மதியத்துக்கு கறிக்கு கறிக்கு இது அரைக்கணும், சரக்கு இது.
ஓ வா ஓ பாவம்
அப்போ கஷ்டம் தானே உண்மையில. வயசு போன நேரங்களில் அம்மியில எடுத்து அரைக்கிறேன்.
வயசு போன உண்மைதான்.
நானே கம்சிக்கு சரியா கஷ்டப்பட்டேன் நான் தெரியுமா, எடுத்து அரைக்க நெஞ்செல்லாம்.
நீங்க அரைக்கிறீங்களோ?
ஓ கம்சிக்கு அரைச்சேன் நான். ஓ அதான் அந்த அம்மியை கொண்டு அங்கே வச்சிருந்தேன் நான். அது அரைச்சி போட்டு ஒரு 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 கிழமை ஓகே ஆகணும்.
ஆடையா?
புறம் என்ன நெஞ்செல்லாம் நோக வலிக்கிட்டு எடுத்து இழுத்து இழுத்து அரைக்க என்ன செய்யும், நெஞ்சு வயிறெல்லாம் நோகும்.
ஓ, ஏனென்றாலும் அரைப்பிள்ளையும் சார்ந்து அரைக்கும்.
அதே எங்களுக்கே எப்படி என்று சொன்னா அம்மாக்கு அப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க.
உண்மைதான். அப்ப நான் உண்மையா முதல் ஐடியா அப்படி இல்லையங்கோ, வேறு வாக்கில் பிடிச்சி தான் பார்க்க இருந்தேன்.
என்ன செய்யறது? ம்
ஏனெண்டா அம்மாண்ட நிலை எனக்கு தெரியும்.
ம் ஆனா உண்மையில அந்த இப்ப சொல்லி ரெண்டாவது குழந்தைக்கு நாங்க பதினொன்று மட்டும் அந்த காயத்தை பிடிச்சி அரைக்கிறது.
ஏற்கனவே கால் வருத்தங்களும் இருக்கு. ஓ காணும் உண்மைதான்.
பிறகு அந்த சரக்கு கறியை மிக்சி மில்லில் கொடுத்து திரிச்சு போட்டு அதை போட்டு சாப்பிட ஓகே உங்களோட உடம்பு ஓகே என்று சொன்னா நீங்க பதினொன்று பிறகு செய்யலாம்.
ஓ மில்லில் இப்போ ஓ பிரச்சனை இல்லை.
அப்படித்தான் நாங்களும் செய்தது எங்களோட ரெண்டாவது பிள்ளை.
அப்படிதான் அம்மாவையும் சொன்னேன் நான் செய்ய சொல்லி.
என்னடாவும் பாவம் தானே, முப்பத்தொரு நாளாக இருந்து அரைக்கிறேன்டா கஷ்டம் தானே.
பின்ன கடவுளே ஒரு இதான ஸ்ட்ராங்கான அம்மாக்கள்.
இப்போ யார் இருக்கிறேன் முப்பத்தி ஆக்கள் நாங்கள் தர வழியில அரைப்போமே கஷ்டம்.
ஆ அதுதான்.
உண்மையில அவைய அரைக்கிற அளவுக்கு அரைக்க மாட்டோம். நான் கம்சிக்கு அரைச்சது அவ என்ன சொல்லுங்க பெரிய பிள்ளையானபடியா நோம இவைக்கெல்லாம் பத்தியமா பார்த்து அரைக்கணும். கொஞ்சம் அதில் மிஸ் ஆகினால் பிள்ளை அவைக்கு கூடாது என்ற வயிற்று பிரச்சனைகள் எல்லாம் பெறும்.
ஓ
அப்போ பத்தியமா பார்த்து அரைக்கணும். ஓ அதுதானே.
பார்த்துருக்கணும், சாந்த அரைக்கணுமா இங்கே கடவுளே.
ஆ கம்சிக்கெல்லாம் அப்படி இல்லை. என்ன சொல்லுங்க நார்மலாக அரைச்ச நான் தான். ஆனால் அந்த ஆகலம் இதாக குழந்தை பிறந்த பிள்ளை வியக்கு பார்க்குற மாதிரி அந்த அளவுக்கு இதாண்ட இல்லை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்யுது. அதுவும் உங்களை அம்மா கேட்டு கேட்டு தானே அரைச்சேன் நான் அதை.
அவ்வளோதான். சரி ஆ அதான் ஏனண்டா அரைக்கிறன்றது ஒரு அந்த சாந்த அரைக்கணும் மாமே.
ஓ ஆனா உண்மையில அந்த என்ன சொல்றாங்க அந்த சாந்தினி அது எனக்கு பார்க்கவே வாய் ஊறி.
ஏன்டா அதை விட்டு அதான் மில்லில் விட்டு கொடுக்கல.
நான் யோசிச்சு பாருங்க, அப்ப எத்தனை பேருக்கு வாய் ஊறி இருக்கும் அம்மியில இறக்கிக்க வசந்த திறந்து வந்துருக்குன்னு.
அடையா.
அதைத்தான் நான் அந்த அதைத்தான் பார்த்து எல்லாருமே அந்த கொமெண்ட்ஸ்ல சொன்னதுமே.
அது சரி உண்மைதான். அது வரவேற்கக்கூடிய இனி நாங்கள் காட்ட மாட்டோம். தெரியாது சொல்லலாமா இருந்தாலுமே
ம் ஏன் இப்போ நான் வீட்டுக்குள்ள வந்தோன்னா ரசம் மனம் தான் வாசமாக கிடந்தது. ரச வாசம் ஆ ரச வாசமாக தான் கிடந்தது வீட்டுக்கு வரவே.
அரைக்கிறாம என்ன
அதெல்லாம் உண்மையில அந்த என்ன சொல்லுங்க அந்த குழந்தை பெற்ற நேரம் கொடுக்குற சாப்பாடு இப்போ எங்களுக்கு விருப்பம்.
இங்கே வீடியோ இங்கே இங்கே
அந்த டைம்ல தந்தாலும் என்ன விருப்பம் இல்லை. ஆனால் இப்போ விருப்பமாக கிடக்குது.
இடையில இன்னும் ருசியா இருக்கும்
ஓ
ஓ
வரைக்க செத்தல் வந்து தேங்காய் பூ.
அந்த இடையக்குள்ள அப்புறம் செத்தல் அதுகள் எல்லாம் சேர்த்துட்டு இப்போ செத்தல் சேர்க்க மாட்டேன் தேங்காய் பூக்கள் அதுகள். ஓகே சந்தோஷமா இருக்கிறீங்கல்லானே?
ஓகே சந்தோஷம், கண்டிப்பா சந்தோஷம்.
இப்போ அனுவை நாங்கள் வீடியோவில் காட்டிலிருந்து நீங்கள் குறை நினைக்காதீங்க என்று சொன்னால், நான் இப்போ அனுவை வந்து பார்த்துட்டு போனதை இப்போ கதைக்கிறது உங்களுக்கு தெரியும் தானே அனு கதைக்கிறது என்று சொன்னால், இப்போ சில விஷயம் டைமில் எல்லா டைம்லையும் அனுவை காட்டிக்கொள்ள இயலாது.
இப்படி பத்தொன்பது
அதுக்காக அனு பெரிய இது அப்படின்னு யோசிக்காதீங்க.
ஓ
ஆனால் கூடிய சீக்கிரம் அனு ஒரு நல்ல ஒரு இது வந்த பிறகு அவ தந்த வீடியோவில் பார்த்துக்க கொள்ளலாம். என்ன இன்றைக்கு அனு உங்கள் வேண்ட வீடியோவில் இருக்கிறா என்னென்னு சொன்னால், நாங்கள் சொல்லிட்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ அதுக்கேற்ற மாதிரி இப்போ உங்களுக்கு தெரியும் தானே குழந்தை பிறந்தா இப்படி எல்லாமே இருப்பினம்னு சொல்லி அப்போ எல்லா டைமும் காட்டிக்கொள்ளலாம்.
ஓ இல்லை நான் இன்றைக்கு இதை ஓ விளங்கிட்டு
இப்போ நான் அனுவை வந்து பார்த்து கதைச்சிட்டு போகுது. தம்பி ஒளிம்பிட்டார் போல நடக்குது சத்தத்தில்.
கண்டிப்பா அவர் எழும்புறாரு அடிச்சு அடிச்சு தான் அடிச்சு நிற்கிறார்.
அது இப்போ சுண்டோணும் ஆக்களை பால் கொடுக்குறேன்னா அப்படி சுண்டோணும் கூசோணும், அப்போ தான் எழும்புவீணும். இல்லைன்னா இல்லை நித்திரையா இருக்கும்.
அப்புறம்
ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
கண்டிப்பா பாய்.
பாய்.